வணக்கம். நம்ம அரபிக்குத்து தொடரில் இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான வித்தியாசம். ஏன் தமிழர்கள் நிறையா, அதாவது போகிறதுல 70% வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழிலாளர்களாக இருக்காங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த வேலையை பார்த்துட்டு திரும்பி வந்துடுறாங்க. மலையாளிகள் அங்கே கோல வச்சு பெரிய பெரிய முதலாளிகளாகவும் பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களை நடத்துவர்களாகவும் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம். அது காரணம் டீட்டெயிலாக பார்க்கணும்னா நீங்கள் 6வது எபிசோடு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக தெரியும். அதை நான் திரும்பவும் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையாள பெண்கள் அதிக அளவில் பெண்கள் வந்து இந்தியாவிலேருந்து அதிக அளவு ஒரு மாநிலத்திலிருந்து அரபு நாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னா அது கேரளாவில் உள்ள பெண்கள் தான், மலையாள பெண்கள் தான். அதுக்கு என்ன காரணம்? இவர்களுக்கு அங்கே வந்து வசதி வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணாக தனியாக கிளம்பி ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே நர்ஸ் வேலை பார்க்குறதுக்கோ இல்லை வீட்டு வேலை பார்க்குறதுக்கோ அதிக பெண்கள் வந்து கேரளாலேருந்து போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு திரு கஜாலிகிட்ட கேட்போம். வணக்கம் திரு கஜாலி. வணக்கம்.
வணக்கம். ஸோ ரொம்ப பரபரப்பாக நல்ல ஒரு என்ன சப்போர்ட்டோடு போய்கிட்டு இருக்கு, சந்தோஷம். இப்போ இந்த பெண்கள், மலையாள பெண்கள் பற்றி பேசுனீங்கல்ல, பெண்களில் வந்து ஒரு 3 வெரைட்டியாக வந்து அங்கே பிரிக்க முடியும். ஓகே, முதல் இது எப்படின்னா, அரபு ஆண்களை வந்து திருமணம் செய்துட்டு அங்கே போகிறவங்க.
ஓஹோ, அரபு ஆண்கள்னா அங்கே பிறந்த அரபிகளையே திருமணம் செய்து கொண்டார்.
அரபிகள் என்ன செய்வாங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு எபிசோடில் நம்ம பேசணும், மகர் கொடுத்து பெரிய அளவுக்கு ரிவர்ஸ் டௌரி சொல்ல இல்லையா, கொடுத்து அங்கே லோக்கல் பெண்களை வந்து திருமணம் செய்ய முடியாமல் முதிர்கண்ணனாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து எப்படியும் கல்யாணம் இதெல்லாம் வேணும். அப்போ என்னென்னா, இங்கே ஈஸியாக எல்லா இடமும் வியாபிச்சிருக்கிற மலையாளிகள் அங்கே கேட்டவுடனே எனக்கு பொண்ணு வேணும் அப்படின்னா இவங்களே இங்கே சொல்லி இங்கே வந்து ஏஜெண்டெல்லாம் உண்டு.
ஓஹோ, அரபிகளுக்கு பொண் பிடித்து கொடுப்பதற்கு ஏஜென்ட்
அங்கே ஏஜென்ட்கள் உண்டு. ஸோ இங்கே வந்தோடனே இந்த மாதிரி இங்கே பொண்ணு இருக்குது, இத்தனை வயசில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எப்படின்னா ஏற்கனவே கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இதில் வந்து இஸ்லாமில் வந்து டைவர்ஸ் ஆனாலும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு இது இருக்கிறனால அங்கே வந்து கேரளா பெண்கள் வந்து எதற்கும் துணிந்தவர்கள். அந்த அடாப்டபிலிட்டி வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்லை, கேரளா மண்ணே அப்படித்தான். அப்போது அவங்க வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா சரி அப்படின்னு போட்டு அரபு ஆண்களை, அரபுனா நீங்கள் வந்து சவுதி அரேபியாவிலேருந்து, யூஏயிலேருந்து, குவைத்து, கத்தார், ஓமன் எல்லாத்துக்குமே. இதில் ஓமன் வந்து விவசாயம் அதிகம் உள்ள, இயற்கையாகவே விவசாயம் அதிகம் உள்ள ஒரு அரபு நாடு. ஓகே, இப்போ இவங்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிற ஒரு கூட்டம். இன்னொன்று வந்து நர்ஸுன்னு சொன்னீங்க. நர்ஸ் வந்து அரபு நாடுகளில் மட்டும் அதிகம் இல்லை, கேரளா நர்ஸ் வந்து உலகத்திலே அதிகம்.
என்ன ஆச்சரியப்படுவீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், கேரளா நர்ஸ் இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காது. தமிழ்நாட்டில் பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், கேரளா நர்ஸ் இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காது. ஓகே, யூகேல போங்க, ஆஸ்திரேலியாவில் போங்க, மலேசியா, சிங்கப்பூர் போங்க.
நிச்சயமாக அது வந்து பார்த்துட்டோம்.
மலேசியா, சிங்கப்பூர் தமிழர்கள் அதிகம் இல்லையா? அங்கேயும் நர்ஸுன்னு எடுத்தாச்சுன்னா கேரளா நர்ஸ். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு எதை படித்தா என்ன செஞ்சால் வாழ்க்கையில் நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா வாழ்க்கை பேஸ்டு படிப்பு, வேலை.
ஒரு இப்படி சொல்லலாமா? அதாவது படித்து வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்குன்றதை தாண்டி இது படித்து வேலை கிடைக்கும், துணிச்சலாக நம்ம தனியாளாக கிளம்பி போய் அந்த வேலையை செய்யலான்ற ஒரு தில்லை வச்சுக்கலாமா?
ஒரு விஷயம், நர்ஸுன்னு எடுத்தாச்சுன்னா நீங்கள் வந்து எத்தனை இடத்துல நேராக எப்படி பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. நான் வந்து என்னோடய தம்பி டாக்டரு, பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, நான் பார்த்து நேரையும் பார்த்துருக்கேன். அவங்க பார்க்குற சேவை இருக்குல்ல, கிட்டத்தட்ட அன்னை தெரசாவோட அடுத்த வாரிசுன்னு சொல்லலாம் நர்ஸுகள். அவங்கள வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு அறகுறை ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அவங்கள வந்து தவறாக பார்க்க தோணாது. ஸோ அந்த அந்த இடம் இருக்குல்ல, ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ரத்தமும் புண்ணும் சதையும் இதுவும் அடிபட்டு சீலோட மயங்கி விழுந்து ஹார்ட் அட்டாக்கு, கால் உடைஞ்சி இப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல யாருக்காவது காமம் பீறிட்டு வருமா? அப்போது எல்லா இடமும் உலக அளவில் நர்ஸுகளுக்கு பாதுகாப்பு அதிகம்.
இல்லை, ஆக்சுவலாக அது பாதுகாப்பு அதிகம். வேலை பார்க்குற இடத்துல ஓகே. இப்போ அரபு நாடுகளில் இப்போ சாயந்தரம் டியூட்டி முடிச்சு வந்துடுறாங்க, தங்கியிருக்காங்க, அங்கே வேறு மாதிரியான வெளியாள் இருப்பான் அப்படி இருக்கும் இல்லையா?
இல்லை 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 அவங்களுக்கு வந்து எப்படின்னா, அவங்களுக்கு வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்கன்னா நர்ஸுக்கு அவங்களுக்கு தனியாக குவார்ட்டர்ஸ் அந்த எல்லாம் பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு வந்து வேறு செக்ஸ் டார்ச்சர் அப்படிங்கிறது நர்ஸுகளுக்கு வந்து மேக்ஸிமம் இல்லை, ஹவுஸ்மேடாக போகிறவங்களுக்கு உண்டு
அப்போ நர்ஸுகளுக்கும் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இது இருக்கிறதுனால தான் கேரளாலேருந்து மலையாளிகள், மலையாள பெண்கள் வந்து நர்ஸாக போகிறதுல ரொம்ப விருப்பம் காட்டுறாங்க.
அப்படின்னு. நீங்கள் வந்து பாதுகாப்பு இல்லை, நீங்கள் என்ன செக்ஸ் டார்ச்சர் இருந்தால் பண்ணிட்டு போடா அப்படின்ற மனப்பான்மை வந்து தமிழ் பெண்களை விட மலையாள பெண்களுக்கு அதிகம். அதுக்கு இன்னொரு முக்கியமான உதாரணம் என்ன சொல்லுவோன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து எத்தனை ஹீரோயின்ஸ் வந்திருப்பாங்க கடந்த ஒரு 10 வருஷத்தில் வந்து ஒரு 200-300 ஹீரோயின்ஸ் வந்திருப்பாங்களா?
வந்துக்கலாம்.
ஆமாம். அதில் வந்து கேரளாலேருந்து வந்த ஹீரோயின்ஸ் எவ்வளோ இருப்பாங்க, தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ இருப்பாங்க, நார்த் இந்தியா எவ்வளோ இருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா 60% வந்து கேரளாலேருந்து வந்திருப்பாங்க. ஓகே, 1, 1.5, 2% தமிழ்நாட்டிலேருந்து வந்திருப்பாங்க. மிச்சம் வந்து ஒரு 30-35% வந்து நார்த் இந்தியாவில் வந்திருப்பாங்க. ஓகே,
அது ஆந்திரா இருக்குது.
இல்லை அதான் நான் ஓகே, ஆந்திரா நார்த் இந்தியா எல்லாம் வச்சுக்கலேன். மலையாள பெண்கள் இவ்வளோ வர்றதுக்கு காரணம் என்னன்னா சேம் அடாப்டபிலிட்டி. சினிமாவுக்கு வந்து என்ன தேவை, கவர்ச்சி காட்டணுமா கவர்ச்சி காட்டணும். நீங்கள் வந்து ஏதாவது சில இடங்கள்ல வந்து தவறாக நடக்குதா பண்ணிட்டு போடா அப்படின்ற சில மனப்பான் எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு அந்த அந்த இடத்துக்கு தக்க மாதிரி அவங்க வந்து அடாப்டபிலிட்டி அது வந்து அவங்ககிட்ட இருக்கிறதுனால எல்லா இடமும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறாங்க. இங்கே நர்ஸாக போகிறாங்கன்னா யாருமே கேரளா நர்ஸை வந்து தவறாக பயன்படுத்துறது கிடையாது. மேபி 1%, 2%, 5% இருக்கலாம். ஓகே, அதுக்கு வந்து யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. ஓகே, ஏன்னா சில நேரங்கள் இது வந்து தவறாக கூட, நான் சொல்கிறது தவறாக கூட இருக்கலாம், பிணத்தையே தப்பாக பார்க்குற ஆண்கள் உண்டு.
நிச்சயமா அது ஒரு சைக்கோக்கள் தான் இருக்காங்க.
உண்டு, சைக்கோ இருக்கு இல்லையா, அந்த சைக்கோக்கள் பற்றி இப்போ பேசலை. ஸோ நர்ஸாக இருந்தாலும் அவங்க வந்து தவறாக பார்க்குற ஆண்கள் உண்டு, ஆனால் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சதவீதம். ஸோ நர்ஸு வந்து பிரச்சனை இல்லை, அவங்க லைஃப் இப்படி போகுது.
அப்போ வந்து கேரளாவில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண் வந்து, மலையாள பெண் வந்து கேரளாவில் வேலை பார்க்குற மாதிரியே கேரளாவில் வாழ்கிற மாதிரியான சேஃப்டி அரபு நாடுகளில் இருக்குன்றீங்க.
உலகம் பூரா உண்டு அவங்களுக்கு. ஓகே, அவங்க விரும்பினா மட்டும்தான் வேற வந்து தவறான உறவோ தொடர்போ வந்து ஈஸி அது கிடைக்கும். அதை தாண்டி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நோயாளியை சேர்க்க வர்றாங்க, கூட வந்து ஒரு 10 பேரோ 5 பேரோ 8 பேரோ 2 பேரோ வர்றாங்கன்னா அவங்க வந்து நர்ஸு பார்க்குற வேலை இருக்கு இல்லையா, சர்வீஸ், அந்த புண்ணை துடைக்கிறது இதுலேருந்து பார்க்கும்போது அவங்கள வந்து தவறாகவே பார்க்க தோணாது.
ஓகே, இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து முதல்ல வந்து கல்யாணம் பண்ணி இப்போ அரபிகளை கல்யாணம் பண்ணி போகிற மலையாளிகளை பற்றி பெண்களை பற்றி சொன்னோம்.
ஓகே,
அடுத்து வந்து என்னென்னா இதை பற்றி சொன்னீங்க, அதாவது நர்ஸுகளுக்கு பாதுகாப்பு இருக்குது அரபியில், அதனால படித்து விட்டு அங்கே வேலை வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்கள் அங்கே சென்று விடுகிறார்கள். இந்த மூன்றாவது ஒன்று சொன்னீங்களே, அது எப்படி வேலைக்கு போகிறாங்க இல்லையா?
மூணாவது வந்து அங்கே இருக்கிற தன்னோட கணவனுக்கோ ஓகே சொந்தக்காரனுக்கோ சம்பளம் கம்மியாக இருந்தால் கூட இவங்களும் கூட போய் சப்போர்ட்டாக வேலை செய்வாங்க. வேலை செய்கிற இடங்களில் வந்து வன்புணர்வு சில்மிஷம் அது ஒன்றும் ரொம்ப பெருசாலுங்க கிடையாது, ஏன்னா தண்டனை உண்டு. ஆனால் அவங்க வந்து இந்த இடத்துல இப்படி எனக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் நான் வந்து அடுத்தது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கும் கம்பேரிட்டிவ்லி அவங்க வந்து ஜாஸ்தி தயார்.
ஓகே, அப்போ வந்து என்னென்னா இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் வந்து அந்த மாதிரி போகவே மாட்டாங்க வேலைக்கு.
போக மாட்டாங்க. வீட்டு இன்னொன்று, தமிழ்நாட்டு பெண்கள் வந்து படிப்பு ரொம்ப குறைவு, வேறு வழியே இல்லாமல் எங்கேயாவது வீட்டு வேலைக்கு போவாங்க.
ம் ம்
வீட்டு வேலைக்கு போகிற இடத்துல வந்து செக்ஸ் டார்ச்சர் கண்டிப்பாக. நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு வந்தாலும் தப்பாக பார்க்கக்கூடிய மனப்பான்மை எங்கே இருக்குது. அங்கே போனால் விசா இதெல்லாம் வந்து எடுத்து ஃப்ளைட் டிக்கெட் ஏறி ஃப்ளைட்டு ஏறி இங்கே வரணும், டிக்கெட் எடுத்து வரணும் அப்படின்னு சூழலில் வந்து அப்புறம் இங்கே வந்து எனக்கு இவ்வளோ தேவை இருக்கே, வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு எதாவது பண்ணும்போது அவங்க வந்து வீட்டு வேலை பண்ணுறவங்க வந்து அனுசரித்து போகிறாங்க. இதுக்கு முக்கியமான ஒரு இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். என்ன காரணம்னா, பிலிப்பைன்ஸ் அண்டு இந்தியா வச்சுக்கோமே, பிலிப்பைன்ஸ்லேருந்து வீட்டு வேலைக்கு எக்கச்சக்கமான ஆட்கள் வர்றாங்க, பிலிப்பைன் பொண்ணுங்க.
பெண்கள். ஆ
ஓகே, ஹவுஸ் மேடுன்னு அதிகமாக எடுத்தாச்சுன்னா அதிகமாக வருது number 1 Philippine, number 2 India. Okay, பிலிப்பைனோட embassy இருக்கு இல்லையா, தூதரகம் அவ்வளோ ஸ்ட்ராங். இங்கே வீட்டு வேலை செய்கிற ஒருத்தி வந்து என்னை இந்த மாதிரி செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாங்கன்னா எம்பசி வந்து நடவடிக்கை எடுக்கும். எங்கே? அங்கே லோக்கல் அரப் மேலே. நம்ம அப்படி இல்லை. இருக்கிறதுலே நம்ம எம்பசி அபுதாபியில் இருக்கிற எம்பசி, துபாயில் இருக்கிற கான்சுலேட், அது மாதிரி சவுதியில் நம்மளோட எம்பசி மாதிரி ஒரு கேடுகட்ட எம்பசி எங்கேயும் கிடையாது. நம்ம ஆள், ஏன்னா நம்ம ஆட்களுக்கு வந்து ஏதாவது கிரீவன்சஸ் பிரச்சனை இருந்தால் அதை அட்ரஸ் பண்ணுறது தான் நாங்கள் எம்பசி வேணும்.
எதை வச்சு சொல்கிறீங்க அப்படி?
கண்டுக்கவே மாட்டாங்க. பெரிய பெரிய ஆட்களோட சேர்ந்து நல்ல விருந்து அப்படின்னு போய் ஜாலியாக போயிட்டு நான் எப்படி அப்படின்ற அந்த மனப்பான்மையோடு இருக்கிற எம்பசி ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, எம்பசி அண்ட் கான்சுலேட் ஊழியர்கள். ஏன்னா நான் அங்கே வந்து கான்சுலேட்டுக்கு போயிருக்கேன், நான் வந்து நிறைய பேசியிருக்கேன். நான் வந்து ஒரு புத்தகம் வெளியிடும் போது அங்கே கான்சுலேட்டில் இருக்கிற ஒருத்தரை வந்து கூப்பிட்ருக்கேன். அப்புறம் அங்கேருந்து கிரிவன்சஸ் போய் பார்க்கும்போது தெரிஞ்சது, அங்கே பிலிப்பைன்ஸ் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக தன்னோட மக்களுக்கு வேலை பார்க்குறான், இங்கே வந்து எவ்வளோ மோசமாக இருக்காங்கன்னு.
இல்லை, பல நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அங்கே ஒருத்தர் போகிறாரு, வேலை பார்க்குறாரு, திடீர்னு இறந்துட்டாருன்னா அந்த டெட் பாடியை வாங்குறதுக்கே வருஷக்கணக்காக வந்து வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழல்லாம் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்?
ஒரே ஒரு விஷயந்தான், இதை ரெப்ரசன்ட் பண்ணி இருக்கிறது வந்து அந்த தூதரகம். தூதரகத்தில் இருக்க அதிகாரிகள், ஆட்கள் வேலை பார்க்குறவங்க வந்து இது என் நாட்டு மக்கள், என் சகோதரன், என் சகோதரி அப்படின்னு நினச்சி வேலை பார்த்தான்னா நமக்கு இவ்வளோ பிரச்சனை வராது. அவன் என்ன நினைக்கிறான், இவன் போய் நாய் மாறி மாடு மாறி வேலை பார்க்கணும், மாதம் மாதம் என்னத்தை கொடுக்குற சம்பளத்தை வாங்கணும், ஊருக்கு அனுப்பிச்சிக்கணும். ஏன்னா அங்கே வந்து அரபு நாட்டில் வந்து பொது துபாய் தவிர இங்கே வந்து பெருசாக செலவு பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஓகே, அப்போ இருக்கிற காசு பூரா சேர்த்து சேர்த்து வீட்டுக்கு அனுப்பிச்சிக்கிறான்ல, அந்த அனுப்பிச்சிக்கிற காசு அந்நிய செலாவணி நமக்கு வேணும். ஆனால் இந்த அந்நிய செலாவணி இதை வச்சு டேக்ஸ் இப்போ மணியில் தான் அவன் வந்து அங்கே அதிகாரியாக உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து அலட்சியப்படுத்துறது இருக்குல்ல, நம்ம ஊர் கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனால் எவ்வளோ அலட்சியப்படுத்துவாங்க, அதை விட அதிகம் அல்லது ஈக்குவல் அந்த அலட்சியமும். அப்புறம் அக்கௌண்டபிலிட்டி கிடையாது, இர்ரெஸ்பான்சிபிலிட்டி அத்தனையும் வந்து அந்த அதிகாரிகளுக்கு உண்டு. நான் இருக்கும்போது பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் முன்னாடி. இப்போ வந்து மாறி இருக்கா மாறலையான்னு எனக்கு தெரியாது.
இல்லை, இப்போ சமீபத்தில் கூட ஒருவர் இறந்து விட்டார். அவருடைய பிணத்தை இப்போ வைகோலாம் இருந்தபோது அவரும் ஆக்டிவாக இருந்தார், இப்போ ஆக்டிவாக இல்லை. இன்றைக்கும் வந்து வெளிநாட்டில் ஏதாவது பிரச்சனை, மலேசியாவில் ஏதாவது பிரச்சனை, துபாயில் பிரச்சனை, சவுதியில் பிரச்சனைனா அவர் தான் தலையிட்டு எம்பசியில் பேசி டெல்லி வரைக்கும், அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் 40 வருஷமாக இருந்தவர், எம்பியாக இருந்தவர் தான் இதை டீல் பண்ண முடியுன்ற மாதிரி. இது வந்து சாதாரண மனிதர்கள் சாதாரணமாக அங்கே போகிறவன நேராக எம்பசிக்கு போனால் அடுத்த செகண்ட் அவனுக்கு பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை ஒரு மிகப்பெரிய கட்சி தலைவராகவும் எம்பியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் ப்ரெஷர் கொடுத்து பிஎம் வரைக்கும் பேச வேண்டிய நிலைமை வந்துடுது இல்லையா? இதுக்கு காரணம் அவர்களுடைய, அதாவது எப்படி மனிதாபிமானமற்ற எம்பசியில் இருக்கவன் சரியாக வேலை பார்க்காததான் காரணம்.
ஒரு விஷயம்தான், ஒரே இது நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் என்னென்னா, இவங்க பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு பதவி போகும், நாளைக்கு வந்து வெளியில் வந்து காரி துப்பாங்கன்னு ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க. என்ன பண்ணாலும் எனக்கு சம்பளம் கிடைச்சது, இப்போ அங்கே இருக்கிற பெரிய பெரிய ஆட்களோட தொடர்பில் வந்து விருந்து கிடைக்குது, ஜாலியாக இருக்கும், 3 வருஷம் டென்யூரா 3 வருஷம் முடிச்சுட்டு இங்கே வந்துடுறோம் அப்படி வர்றாங்கல்ல. அது இல்லாமல் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். இந்த விஷயத்தில் வந்து இந்தியாவிலேயே இந்த விஷயத்தில் வந்து கேரளா கவர்மெண்ட் பரவாயில்ல. அந்த கேரளா மக்களுக்காக ஏதாவது நடந்துச்சுன்னா கேரளாவோட அரசு வந்து அவ்வளோ முன்னெடுத்து பண்ணுது. தமிழ்நாட்டில் இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக வந்ததுக்கப்புறம் தான் அப்துல்லா ஒருத்தர் வந்து இந்த வெளிநாட்டு இதுக்காகவே போட்டிருக்காங்க, ஒரு அமைச்சராக வந்து அமைச்சராக போட்டாங்களா அல்லது வந்து ஒரு முக்கியமான இதில் போஸ்ட்டில் போட்டிருக்காங்க.
ஒரு அமைச்சர்
ஓகே, ஆனால் அதை அட்ரஸ் பண்ணி ஒரு சாதாரண கூலி தொழிலாளியும் நம்மளுடைய சகோதரன், அங்கே வீட்டு வேலைக்கு போன ஒரு பொண்ணு வந்து நம்மளோட சகோதரி அப்படின்னு வந்து நினச்சி இறங்கி அடித்தாங்கன்னா அரபு நாடுகள்லாம் உண்மையிலேயே இவ்வளோ செக்ஸ் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. செக்ஸ் டார்ச்சர் இருக்குது, எங்கே இருக்குது? யார் அடித்தா எதிர்த்து கேட்க மாட்டாங்களோ அங்கே தான் அடிப்பான். எந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தா அங்கே வந்து கூப்பு வர்றதுக்கு ஆள் இல்லையோ அவங்கள தான் கையை பிடிச்சி இழுப்பான். இதே இது வந்து பிலிப்பைனுக்கு வந்து பயங்கரமான பிரச்சனை, ஏற்கனவே பிரச்சனை நடந்து ஓகே இதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பிலிப்பைன் பொண்ணுங்களை வந்து வீட்டு வேலைக்கு எடுக்கிறத குறைச்சாங்க.
அதே மாதிரி இலங்கையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேலைக்கு போன பெண்ணுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஏதோ தண்டனை ஏதோ கொடுத்தாங்க. அது இலங்கை அரசு மிக ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுத்தது. இலங்கை பூரா பரபரப்பாக அந்த விஷயம் பேசப்பட்டது. ஆனால் இங்கே நம்ம ஊரில் அந்த மாதிரி எது நடந்தால் பரபரப்பாக பேசுறதில்ல, மக்கள் அதை கண்டுக்கிறது இல்லை, அரசும் கண்டுக்கிறது இல்லைன்ற மாதிரி இருக்குது.
என்னென்னா நம்ம இங்கே இருக்கிற மக்களுக்கும் வெளிநாட்டில் வாழ்கிற நம்ம தமிழர்கள் வச்சுக்கோமே, தமிழர்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பே இல்லை. ஓகே, இப்போ அவங்க பார்க்குறாங்க, நிறையா பயங்கர சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற மனப்பான்மை இருக்காங்களே ஒழிய அங்கே என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. அவங்களும் இங்கே வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறது இல்லை. அப்புறம் இங்கே வந்ததுக்கு அப்புறமும் அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து தர்ணா பண்ண வேண்டாம், ஒரு மனுவாக கொடுத்து இருக்கிற வந்து ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்களா, குறைஞ்சது ஒரு 5 லட்சம் பேர் மனுவாக எழுதி கையெழுத்து வாங்கி கொடுத்து அதை பண்ணுறது இருக்கு இல்லையா, அங்கே தமிழ் சங்கங்கள் இருக்குது, அவங்க வந்து ப்ரோக்ராம் நடத்துவாங்க. மற்றபடி சிலர் வந்து தனிப்பட்ட ஆட்கள், சிலர் வந்து டெத்து நடந்துச்சுன்னா ஊருக்கு பாடி அனுப்புறதுலேருந்து ஹாஸ்பிட்டலில் போய் அடிபட்டு விழுந்தா அங்கே போய் பார்க்கறதுக்குன்னு தனி மனிதர்கள். இன்றைக்கி துபாயில் ஒருத்தர், துபாய் அபுதாபியில் ஒருத்தர் வந்து ரெகுலராக பண்ணிட்டாங்க. அவர் பேர் ரிஸ்வான், ஏதோ ஒரு பேர், ஓகே, பேர் கரெக்டாக திடீர்னு ஞாபகத்துக்கு வரல. தனி மனிதர்கள் வந்து இதை சேவையாக பண்ணிகிட்ருக்காங்க. மற்றபடி இந்த தூதரகம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து சம்பளம் வாங்கிட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க.
ஸோ வந்து இவர்கள் படுற கஷ்டத்தை தாண்டி இது ஒரு முக்கியமான விஷயம். எப்படின்னா, இப்போ ஒரு கணவன் வேலைக்கு போயிருக்கான், அந்த குடும்பத்துக்காக சம்பாதிக்க போயிருக்கான், ஒரு அண்ணன் போயிருக்கான், தம்பி போயிருக்கான் அப்படிங்கும்போது அவன் திடீர்னு மரணிக்கும் போது இந்த குடும்பமே ஏன்னா வருமானம் நின்று போயிடும். இப்போ போனவனை இப்போ பாடியனாலும் பார்க்கலாமா அப்படின்ற நேரத்தில் அவர்கள் படும் துன்பங்கள் நானே பார்த்துருக்கேன். நானும் இப்போ மீடியாவில் இருக்கும்போது நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் கொண்டு வரப்போ எப்படியெல்லாம் காசு பிடுங்குவான்னு என்னோடய புத்தகம் ஊழல் அப்படின்ற புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன். பிணத்தை வைத்து வெளிநாட்டில் செத்தவங்களோட பணத்தை வச்சு நம்ம ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறவன்லேருந்து உள்ளே இருக்கிற வரைக்கும் அங்கே ஆம்புலன்ஸ் ஓட்டுற வரைக்கும் எவ்வளோ லட்சக்கணக்கில் காசு பிடுங்குறான். ஏன்னா இங்கேருந்து ஒரு ஊருக்கு போனால் அந்த ஆம்புலன்ஸ் ஏற்றுறதுக்கு 5000 ரூபா செலவாகுதுன்னா 50,000 ரூபா கேட்பான். பாடியை வெளியில் எடுத்துகிட்டு வர்றது, உள்ளேருந்து வெளியே காக்க வச்சு அந்த காஃபினை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அதுக்கு 5000 கொடு 10,000 கொடுவான், அதுக்கு ஏஜென்ட் இருக்குது. இது மாதிரி கொடூரங்கள்லாம் நம்ம ஏர்போர்ட்லேயே நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் வந்து அரசுக்கு தெரியுமான்னு தெரியல. நான் வந்து ஊழல்ன்ற புக்கில் வந்து எழுதியிருக்கேன். ஊழல் வந்து பிணத்துலலாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி தனி தொகுதியாகவே எழுதியிருக்கேன் நான் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பே. ஸோ இதெல்லாம் வந்து அரசு வந்து பார்க்கணும். அதாவது அரசு அப்படின்றது என்னென்னா, மக்கள் வந்து மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து மாநில அரசுக்கு இந்த வெளிநாட்டு இதில் பெரிய அளவில் பங்களிப்பு இல்லை, மத்திய அரசுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் மாநில அரசு அதை குத்தி அந்த உள்ள எம்பசியை வந்து வேலை வாங்குறதுக்கும் அவர்கிட்ட நம்ம மக்களை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளை எடுக்கணும். இப்போ அமைச்சர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த பிரச்சனைலாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னா கூட அதை கண்கொத்தி பாம்பாக அரசுகள் மக்களுக்காக பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இனி அடுத்த தொடரில் அடுத்து
இப்போ இதில் ஆமாம், இப்போ இதில் என்னென்னா, இப்போ வந்து அந்த கிரீவன்சஸ் வந்து குறைவு. காரணம் என்ன தெரியுமா? இப்போ இங்கே வேலை இல்லாமல் அங்கே எக்கச்சக்கமாக வந்து லேபராகவும் எல்லாத்துக்கும் போனாங்க இல்லையா? அது நம்ம ஊரில் வேலை வாய்ப்பு அதிகமாக வந்ததுனால அந்த ஊருக்கு போகிறது குறைவு. அப்போ ஆட்கள் குறைஞ்சிட்டாலே பிரச்சனை குறைஞ்சிரும்.
அதே மாதிரி ஸோ ஆனால் இனி இப்போ இருக்கிறவர்களுக்கான பிரச்சனை ஏதாவது அரசு வந்து உடனடியாக தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி அடுத்த அரபுக்குத்தோட 8வது பகுதியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.